Welcome to Sahaya vlogs. இன்றைக்கான வீடியோவில் இந்தியாவில் ஓடுற டாப் 10 லாங்கஸ்ட் ட்ரெயினை பற்றி தான் பார்க்க போகிறோம். போகிறதுக்கு முன்னாடி நியூ வியூவர்ஸ் நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Train number 22497 22498 Tiruchirappalli Sri Ganganagar Sri Ganganagar Tiruchirappalli Humsafar express தான் 10வது இடத்துல இருக்குது. இந்த ட்ரெயின் வந்து ராஜஸ்தான் மாநிலம் ஸ்ரீ கங்கா நகர்லேருந்து மகாராஷ்டிரா, குஜராத், கர்நாடகா மாநிலங்கள் வழியாக தமிழகத்தின் திருச்சிராப்பள்ளி வரைக்கும் இயக்கப்படுது. 58 மணி நேரம் 25 நிமிஷத்தில் 3116 கிலோமீட்டர் தூரத்தை வந்து இந்த ரயில் கடக்குது. இடையில் வந்து 35 ரயில் நிறுத்தங்களில் நின்று வருது. 9வது இடத்துல இருக்கிற ட்ரெயின் வந்து Awadh Assam express. Train number 15909 15910. இந்த ட்ரெயின் வந்து அஸ்ஸாம் மாநிலத்தில் உள்ள திப்ருகர்லேருந்து நாகாலாந்து, வெஸ்ட் பெங்கால், பீகார், உத்தரப்பிரதேஷ், டெல்லி, ஹரியானா ஆகிய மாநிலங்கள் வழியாக ராஜஸ்தானின் லால்கால் வரைக்கும் இயக்கப்படுது. இந்த ட்ரெயின் வந்து ஒரு தினசரி சேவையாக இயக்குறாங்க. 65 மணி நேரம் 50 நிமிஷத்தில் 3116 கிலோமீட்டர் தூரத்தை கடக்குது. இந்த ட்ரெயின் வந்து 86 ரயில் நிறுத்தங்களில் நின்று செல்லுது. எட்டாவது இடத்துல இருக்கிற ட்ரெயின் எதுன்னு பார்த்தோம்னா train number 12515 12516 Silchar Coimbatore super fast express. இந்த ரயில் வந்து ஒரு வாராந்திர ரயிலாக தான் இயக்குறாங்க. இந்த ட்ரெயின் வந்து அஸ்ஸாம் மாநிலத்தோட சில்சார்லேருந்து பீகார், வெஸ்ட் பெங்கால், ஒடிசா, ஆந்திர பிரதேஷ் ஆகிய மாநிலங்கள் வழியாக தமிழகத்தின் கோயம்புத்தூர் வரைக்கும் இயக்கப்படுது. 3492 கிலோமீட்டர் தூரத்தை 63 மணி நேரம் 50 நிமிஷத்தில் கடக்குது. இடையில வந்து 43 ரயில் நிலையங்களில் நின்று வருது. ஏழாவது இடத்துல இருக்கிற ட்ரெயின் எதுன்னு பார்த்தோம்னா train number 12503 12504 Agartala SMVT Bangalore Humsafar express தான் ஏழாவது இடத்துல இருக்குது. இந்த ட்ரெயின் வந்து அஸ்ஸாம் மாநிலத்தோட அகர்தலாவிலிருந்து பீகார், வெஸ்ட் பெங்கால், ஒடிஷா, ஆந்திர பிரதேஷ், தமிழ்நாடு வழியாக கர்நாடகா மாநிலத்தோட எஸ்எம்விடி பெங்களூர் வரைக்கும் இயக்குறாங்க. இந்த ரயில் வந்து வாரத்திற்கு 2 தினங்கள் இயக்கப்படுகிறது. 3529 கிலோமீட்டர் தூரத்தை 63 மணி நேரத்தில் கடக்குது. இடையில 30 நிறுத்தங்களில் இந்த ரயிலானது நின்று வருது. ஹம்சாஃபர் ரயில்களில் மிக நீண்ட தூரம் பயணிக்கும் ரயில் இது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆறாவது இடத்துல எந்த ட்ரெயின் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா train number 22501 22502 New Tinsukia SMVT Bangalore. இந்த ரயில் தான் ஆறாவது இடத்துல இருக்குது. இந்த ரயிலானது அசாம் மாநிலத்தோட நியூ துனிசிகா ரயில் நிலையத்திலிருந்து நாகாலாந்து, வெஸ்ட் பெங்கால், பீகார், ஜார்க்கண்ட், ஆந்திர பிரதேஷ், தமிழ்நாடு ஆகிய மாநிலங்கள் வழியாக கர்நாடகாவின் SMVT Bangalore வரைக்கும் இயக்கப்படுது. இந்த ரயிலானது ஒரு வாராந்திர ரயில் சேவையாக இயக்கப்படுகிறது. 3542 கிலோமீட்டர் தூரத்தை 63 மணி நேரம் 15 நிமிஷத்தில் கடக்குது. இடையில வந்து 38 ரயில் நிலையங்களில் இந்த ரயிலானது நின்று வருது. அஞ்சாவது இடத்துல எந்த ட்ரெயின் இருக்குன்னு பார்த்தோம்னா train number 20973 20974 Rameswaram Ferozepur cantonment Humsafar express தான் அஞ்சாவது இடத்துல இருக்குது. இந்த ரயிலானது ஒரு வாராந்திர ரயில் சேவையாக தான் இயக்கப்படுது. இந்த ரயில் பஞ்சாப் மாநிலத்தோட ஃபிரோஸ்பூர்லேருந்து ஹரியானா, ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ் வழியாக தமிழகத்தின் ராமேஸ்வரம் வரைக்கும் இயக்கப்படுது. 3544 கிலோமீட்டர் தூரத்தை 60 மணி நேரம் 20 நிமிடங்களில் கடக்குது. இடையில வந்து 41 ரயில் நிறுத்தங்களில் இந்த ரயில் நின்று போது. ஹம்சாஃபர் ரயில்கள்லேயே மிக நீண்ட தூரம் பயணிக்கும் ரயில் இதுதான். நாலாவது இடத்துல எந்த ரயில் இருக்குன்னு பார்த்தோம்னா train number 16787 16788 Tirunelveli Sri Mata Vaishno Devi Katra விரைவு ரயில் தான் நாலாவது இடத்துல இருக்குது. இந்த ரயில் வந்து 3642 கிலோமீட்டர் தூரத்தை 71 மணி நேரம் 20 நிமிடங்களில் கடக்குது. இடையில வந்து 64 ரயில் நிறுத்தங்களில் இந்த ரயிலானது நின்று வருது. இந்த ரயிலானது ஜம்மு அண்ட் காஷ்மீர்லேருந்து பஞ்சாப், ஹரியானா, டெல்லி, மத்திய பிரதேஷ், தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ் வழியாக தமிழகத்தின் திருநெல்வேலி வரைக்கும் இயக்கப்படுது. இந்த ரயில் ஒரு வாராந்திர ரயிலாக தான் இயக்கப்படுது. மூணாவது இடத்துல எந்த ட்ரெயின் இருக்குன்னு பார்த்தோம்னா train number 16317 16318 Kanyakumari Sri Mata Vaishno Devi Katra Himsagar express தான் மூணாவது இடத்துல இருக்குது. 3788 கிலோமீட்டர் தூரத்தை 68 மணி நேரம் 20 நிமிடங்களில் கடக்குது. 68 ரயில் நிலையங்களில் இந்த ரயிலானது நின்று வருது. ரயில் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் உள்ள ஸ்ரீ மாதா வைஷ்ணோதேவி காட்ராவிலிருந்து பஞ்சாப், ஹரியானா, டெல்லி, உத்தரப்பிரதேஷ், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, தெலுங்கானா, ஆந்திரா, கேரளா வழியாக தமிழகத்தின் கன்னியாகுமரி வரைக்கும் இயக்கப்படுது. ரெண்டாவது இடத்துல எந்த ட்ரெயின் இருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு லைக் போடலன்னா வீடியோக்கு லைக் போட்டுருங்க. Train number 12507 12508 Thiruvananthapuram Silchar Aranyak express தான் ரெண்டாவது இடத்துல இருக்குது. 3915 கிலோமீட்டர் தூரத்தை 71 மணி நேரம் 45 நிமிடங்களில் கடக்குது. இடையில 57 ரயில் நிறுத்தங்களில் இந்த ரயில் வந்து நின்று வருது. இந்த ரயில் அசாம் மாநிலத்தில் உள்ள சில்சார் ரயில் நிலையத்திலிருந்து வெஸ்ட் பெங்கால், பீகார், ஒடிஷா, ஜார்க்கண்ட், ஆந்திர பிரதேஷ், தமிழ்நாடு ஆகிய மாநிலங்கள் வழியாக கேரளாவின் திருவனந்தபுரம் சென்ட்ரல் வரைக்கும் இயக்கப்படுது. ஒரு வாராந்திர ரயில் சேவையாக இயக்கப்படுது. முதலாவது இடத்துல எந்த ட்ரெயின் இருக்குன்னு பார்த்தோம்னா train number 22503 22504 Kanyakumari Dibrugarh Vivek super fast rail தான் முதலாவது இடத்துல இருக்குது.
இந்த ட்ரெயின் வந்து 4154 கிலோமீட்டர் தூரத்தை 75 மணி நேரம் 30 நிமிடங்களில் கடக்குது. இடையில வந்து 58 ரயில் நிறுத்தங்களில் நின்று வருது. வாரத்திற்கு 5 நாட்களானது இந்த ரயில் இயக்கப்படுகிறது. இந்த ரயில் அசாம் மாநிலத்தில் உள்ள திப்ருகர்லேருந்து பீகார், நாகாலாந்து, வெஸ்ட் பெங்கால், ஜார்க்கண்ட், ஒடிசா, ஆந்திர பிரதேஷ், கேரளா ஆகிய மாநிலங்கள் வழியாக தமிழகத்தின் கன்னியாகுமரி வரைக்கும் இயக்கப்படுது. உலகத்திலேயே 24வது லாங்கஸ்ட் ட்ரெயின் சர்வீஸாக இது இருக்குது. இது ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு கண்டிப்பாக லைக் போட்டுருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.